மோனே,
என்ன சித்தப்பு?
பருவமழை தொடங்கிருச்சு.
சரி.
வயல்ல பயிரிடணும்.
ம்.
ஆஹ் எலி தொல்லை அதிகமா இருக்குது. சோத்துல எலி மருந்து கலந்து வைக்க சொன்னேன், கலந்து வச்சியா?
சித்தப்பு, நான் தான் கலந்து சன்னல்ல வச்சிருந்தோம்ல சாப்பாடை.
கலந்து வச்சுட்டா தானே எடுத்து தானே வர சொன்னேன். ஒரு குணம் வந்து கிடையாடா, போடா.
நீங்க தானே எட்டு சொன்னீங்க. நீங்க நீங்க எட்டு வரணும் தான் சொன்னீங்க.
நீ ஊர் சுத்ததான் நான் போய் எடுத்துட்டு போடா. சொன்ன வேலை ஒரு வேலையும் கேட்க மாட்டேங்கான் ஊர் சுத்துறவ. இவனுக்கு விவசாயத்துக்கு லாய்க்கு விட மாட்டான். அன்னைக்கு கூட ஊருக்கு அனுப்பி விட வேண்டியதான். சரி வர மாட்டாங்க. ஊர் சுத்த தான் லாய்க்குங்க.
மாமா, எப்போ பார்த்தாலும் என் சித்தப்பா வந்து என்ன அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இதில் எனக்கு வேலை செட் ஆகாது மாமா. நான் ஊருக்கு போகிறேன், கையில் காசு கொடுங்க.
ஏய்யா, மச்சின அடிச்சாக்கெல்லாம் கோவிச்சுட்டு எப்ப போனாலும் ஊருக்கு போறேன் ஊருக்கு போறோம்னா இதெல்லாம் அர்த்தமா? பேசாம வேலையை பாரியா, நான் பேசிக்கிறேன். நான் அவனை சொல்லி கண்டிஷன் பண்ணிக்கிறேன்.
இப்படி தான் சொல்கிறீங்க, யாரும் வரமாட்டேன்றீங்க. அவர் எப்போ பார்த்தா என்ன அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அவர் என்ன சொன்னார்? நான் செய்யாமல் விட்டுட்டேன்.
நான் இன்னைக்கு சாயந்தரம் வந்து பேசிக்கிறேன்யா. எதுக்கு அடிச்சாரு?
அவர் வயக்காட்டில் எலியா மேயுது, சோத்துல எலி மருந்து கலந்து வைன்னு சொன்னார். அதை நான் கலந்து வச்சேன், காணோம்.
வீட்டுல இருந்தது
அதை தான் காணும்னு சொல்கிறேன்ல.
மாப்பிள, அது இதுவா?
சோலி முடிச்சு.
கொலகார பாவிங்களா, வயல்ல வைக்க சொன்னா வீட்லயாடா வைப்பீங்க?
சாப்பிட்டு வந்து சொல்லுங்க மாமா, நான் கலக்கி வச்சேன்னு.